பண்றியா?
என்னது?
யார் ஏன் டைப் பண்ற நீ? ஏ முத்து கூட போன விட.
அவன் தான் நான் சொல்லிட்டு இருக்கான். விடிய விடிய கதையை பேசி சித்தம் பண்ணுவாங்க.
என்னடா லோகோ லோகோ?
அவர் ஊருக்கு போயிட்டார் ப்ரோ. திரும்பியும் இன்டர்வியூ எடுத்துட்டு போயிடறானா நான் நினைக்கிறேன்.
விசாரணை போனாரு, அசம்பிளி ஓப்பன் சொன்னாங்க.
அப்பனே
வந்தாலே அசம்பிளி அசம்பிளி தான் இருந்தான், வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகல.
ஏடா அசல் டூல போட்டு கைத்த அடி அடி அடிக்கிறாங்க. நான்
அவன் பிஇ தான் போயிட்டான் ஒரு நாள் சொல்றான்.
அப்படியா?
கதற க- கதற கதற நான் எவ்வளவு வாட்டி ஓடுனது தெரியுமா? கால்லாம் அவ்வளவு டேமேஜ் ஆயிடுது. கால்ல இந்த இந்த சோல்டர்லாம் ஒரு பக்கம் வீசி தூக்கிட்டு வருது. நீ பார்த்தா தெரியும், என் முது முதுகு பார்த்தாலே. இப்ப இந்த சோல்டர் இது எவ்வளவு பெருசா இருக்கு, இது எவ்வளவு சின்னதா இருக்கு பாரு. இதுதான் நார்மலா நிக்கிறேன்.
ஆமா.
இது பெருசா இருக்கா?
ஆமா.
இது சின்னதா இருக்கு.
ஆமா.
அடி அவ்வளவு அடி இப்படிதான் அடிப்பான், இப்படி அடிப்பான், அப்படியே பாப்பான். இந்த கை திருப்பி தெரியுமா அவ்வளவு வலி இருக்கும்.
ஏன் வேற கம்பெனி மாறுது?
சும்மா இருக்கும்.
டாடா எலக்ட்ரிஷியன் போ. ஏன் இது மதர மதர்ஸ் போ, மதர்சன் போ.
அவ்வளவு வேலை செய்யறேன்.
ஏன் ஒசூர்ல இருக்குது எவ்வளோ கம்பெனி இது, அங்கே போ. என்ன நினச்சிக்கிற நீ?
என்ன பண்றது?
ஹாய், வணக்கம், நமஸ்காரம், குட் மார்னிங் இல்லை good afternoon, good evening, good evening to all.
ஆமா, உனக்கு உனக்கு எதை லவ் பண்றீங்களா யாரும்? Tamas arumgam love பண்றீங்களா?
ஏ கம்னாட்டி.
டேய், குயில இருக்கும்
ஹாய் வணக்கம், good afternoon, good evening to all. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா?
எல்லாருக்குமே சொல்ல ஆர்வம். ஏதாவது சொல்லாம நிக்கிற வைக்கிற ஆர்வம்.
மண் வாசம். ஹாய் வணக்கம். கரெக்டாக தெரியும்.
அம்மான்னு சொன்னா சும்மாவா?
ஏய் கம்யூனிட்டி, நான் லைவ் தானே போடுறேன் கம்யூனிட்டி.
ஏய், விட்றா.
ஏய்
முத்து நல்லா பையன் அவன்.
ஜாய்
டேய், ஏய், நான் வரணும்.
ஏய் ஒன்பது ஏய் ஒன்பது ஈரா.
ஏய், நான் வரணும். ஏய், ஏய், ஏய். யாரோ?
ஆ என்னது
இது யாரு? அந்த சாஸ்திரி என்ன சொன்ன?
தெரியலையே.
இது கூப்பிட போலாமா?
எதுடா
இங்க புரியல.
அது யாருன்னே தெரியல.
அப்ப தூக்கி கீழே போலாம்.
போட்டலாம் விடு. ஹாய் வணக்கம். எல்லாரும் என்ன பண்றீங்க?
யாரோ?
சாப்பிட்டீங்களா?
தவமிருந்து பெத்து எடுத்த ராணி மகாராணி. Hi, good afternoon, good evening to all. நமஸ்காரம். நல்ல ஜோடி எது மாப்பிள்ளை பொண்ணை பாரு. ஹாய் வணக்கம். ஏ Muthu, good afternoon to all. Source என்ன நண்பர்களே. ஹாய் வணக்கம். என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா? ஹாய் வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். ஹாய் பாலகிருஷ் பாலசுப்ரமணியம் ப்ரோ வணக்கம். ஒன்றும் தெரியல, இப்போ தெரியுதுங்களா? ஹாய் பாலசுப்ரமணியம் ப்ரோ வணக்கம். நியூ சப்ஸ்கிரைபர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. ஹாய் ப்ரோ, வா ப்ரோ, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சேனலை. பாடானி பாடானி
அருமா அருமா
வாவ் நல்லா இருக்கும் ப்ரோ. ப்ரோ கேமிங்
ஆமா, எங்க போய் இங்கிலீஷ் லைவ்ல எங்கேயும் காட்டலாம்ல, நாங்களும் சுத்தி சொல்லுவோம்ல. Hi guys.
Hi.
இங்க பாருங்க, கட்டாணி சாப்பிடுறாரு என் ஃப்ரெண்டு. சொல்லு.
கொசுகடி ஃப்ரெண்டு.
ம் வா வா, முதல்ல எடுத்துக்க. நான் இப்போ போட்டுக்கிறேன்.
காத்தடிச்சா செல்லு வாங்கிட்டியா ப்ரோ?
Brother Tamas Arumugam bro சொல்லுங்க ப்ரோ.
வாங்கிட்டு
டியூட்டி போயிடுச்சு போயிட்டீங்களா?
இருக்கீங்களா? அப்போ ப்ரோ போயா வரத்துக்க.
ஓ, லைவ் போட்டுட்டு இருக்கீங்களா?
ம்
போடுங்க போடுங்க.
போ.
எத்தனை பேர் லைவ்ல இருக்காங்க?
இந்த ப்ரோ பழனி சாப்பிடு ப்ரோ.
லைவ் எத்தனை பேர் ப்ரோ பாக்குறாங்க?
அதான் ப்ரோ படுத்துக்கிறேன். ஏய் ப்ரோ ஊருக்கு போகலாம். ஏன் ப்ரோ போற?
ப்ரோ?
ப்ரோ ட்ரெஸ் நஞ்சு போய் பாருங்க, காஞ்சு
டியூட்டி எவ்வளோ இருக்கு?
அது ஆ
ப்ரோ ட்ரெஸ் காய் ப்ரோ, ட்ரெஸ் போய் காய வைங்க ஈரமாச்சு.
Tamas arumgam
அப்புறம் ப்ரோ ஈரமா இருக்கு, ஈரமா இல்லைப்பா. வேற கோயில் ஸ்டைலா
ஸ்டைல்
ம்.
பட்டாணில போல போட்டு ப்ரோ. இதுன்னு அரிசியா? ஹாய் ப்ரோ வணக்கம். டியூட்டி போயிட்டு வந்துட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்க, லைக் போட்டு பாருங்க. லைக்லாம் கேட்க வேண்டியதா இருக்கும் உங்கள்கிட்ட நான். சார் எவ்வளோ நான் போறேன் ப்ரோ வெளியே.
உட்கார.
நான் பட்டாணி போட போறேன், அழுத்தி விட போறேன்.
உட்கார.
நான் வீட்டுக்கு போறேன், மேலே போறேன்.
உட்காருனா உட்காரு, இங்கே உட்காரு.
ஏய் ஏய் முத்து என்ன பண்ற? கோழிகள் கடை நீ திறந்ததில்ல, விடுமுறை.
ஆ ம்
நீ okay I go to back come back. என்ன சொல்றாரு இவர் மட்டும் ஒன்றும் புரியல. தெரியுமா? கரெக்டாக அரை மணி நேரத்தில் live.
Hi hi.
Hi
உங்க லைவ் வந்து பாக்குறேன் நான் ப்ரோ. இப்போ எப்பேற்பட்ட ஆளா இருப்பேன் நான்.
ப்ரோ, இப்போ தான் ப்ரோ வியூஸ் வரணுங்க. அப்பெல்லாம் கமெண்ட் போடவே முடியாது, அப்படி இருக்கும். நோட்டிஃபிகேஷன் யாரும் போக மாட்டேங்குது. உங்களுக்கு வருதா பாருங்க, வந்துச்சா பாருங்க நோட்டிஃபிகேஷனு.
வரலையா?
அதனால தான் வரமாட்டேது, யாருக்கும் மாட்டேது. ஏ ப்ரோ நோட்டிஃபிகேஷன் வந்து பாரு, நீ சப்ஸ்கிரைப் பண்ணல. பே ரெண்டாயிரம் பேர்த்துல ஐநூறு பேர் பேர் வருவாங்க மேக்ஸிமம். ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சி இருபத்தி நாலுலாம் பாதியிலே வருவாங்க, அப்படி இருப்பாங்க. கமெண்டை படிக்க முடியாது அப்படி இருந்து. மேக்ஸிமம் மேக்ஸிமம்
ஊருக்கு போயிட்டு திருப்பி வர்றதா இல்ல?
போயிட்டு வந்தேன் ப்ரோ. நான் நேற்று அந்த இன்டர்வியூ போனேன் ப்ரோ. என்ன நிமிஷம் நிற்கிதா ஒன்றுமே இல்லையா?
ஏ டாட்டால ஆள் எடுக்கணும்னு சொன்னாங்க ப்ரோ, ராணிப்பேட்டையில. அந்த ம், அந்த ஊருக்காரர் ஒருத்தர் சொன்னாரு.
நான் இல்லையா? எடுக்கிறாங்களா?
ஆமா, ஆ ஜனவரில இருந்து எடுக்கிறேன்னு சொல்லிருக்காங்க. அப்பயே நியூஸ்ல போட்டாங்களே, ஜனவரி நாலுல இருந்து வரலன்னு சொன்னாங்க.
எதுவுமே நோட்டீஸ் எதுவுமே வரல.
அந்த ஊருக்காரர் ஒருத்தர் சொன்னாரு எடுக்கிறாங்க அப்படின்ட்டு.
ஆ
சரியா தெரியல.
யாருமே சொல்லி அந்த சைடு உள்ள பசங்க.
நானும் அதை கேட்டுட்டு பாக்குறேன்.
பச்சை பட்டாணி கொடுக்கணும்னா காஞ்சி பட்டாணி கொடுக்குறான்.
அதனால கொஞ்சம் வந்துடும்.
ம் ஏ முத்து ப்ரோ, ஏ முத்து.
ஹலோ. அம்மாடா. நீ எங்க இருக்கா? ம், எங்க இருந்த? ம் ம். தூங்கியா? நைட்டு. ம். சும்மா பார்த்தேன். ம்.